இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவான போது ஆர்எஸ்எஸ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனு தர்மம்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னது. ஆர்கனைசர் இதழிலும் அதை வெளியிட்டது. திராவிடர் இயக்கத்தின் அடித்தளம் நீதி கட்சி, அதில் கட்டுமானத்தை உருவாக்கியவர் அறிஞர் அண்ணா, அதை பொலிவோடும் வலிவோடும் ஆக்கியவர் கலைஞர், அதை இன்னமும் கட்டி காத்து வருவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக எதையும் இழக்க தயாராக இருக்கிறது தமிழ்நாடு என்று ஜெயங்கொண்டம் கும்பகோணத்தில் நடைபெற்ற இதுதான் ஆர்எஸ்எஸ் பாஜக ஆட்சி, இதுதான் திராவிடம் திராவிட மாடல் ஆட்சி என்னும் தலைப்பில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் எழுச்சி உரையாற்றி இருக்கிறார். மதுரையில் சந்தனக்கூடு விழாவுக்கு முஸ்லீம்கள் செல்லும் நிலையில் திருப்பரங்குன்றம் மலையேற அனுமதிக்கும்படி போராடிய உள்ளூர்காரர்கள் இருபத்தெட்டு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இவர்கள் கலகம் விளைவிக்க காவிகள் திட்டமா எனும் நோக்கத்தில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். வெற்றியை எட்டும் வரை கவனம் சிதறாமல் உழையுங்கள். ஒருவர் தவறுதலாக விடுபட்டு இருந்தால் கூட வாக்காளர் பட்டியல் இணைக்க வேண்டும் என்று திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். கர்நாடகாவில் பதிமூணு வயது சிறுமியை காரில் கடத்தி சென்று பாலியல் கொடுமை செய்த பிரபல சாமியாருக்கு முப்பத்தைந்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து பெலகாவி விரைவு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்திருக்கிறது.